காணாமற் போனோர், காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் படுகொலை செய்யப்பட்டோரின் உறவினர்களினால் மூதூரில் இன்று கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
மூதூர் பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை 10 மணி முதல் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பல்வேறு வாசகங்களை ஏந்தியவாறு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. ஆகையினால் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது, யார் செய்தது என்பது இனம் காணப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்குவதோடு மட்டுமல்லாது இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் வாழ்வாதாரம், அந்த பிள்ளைகளுடைய கல்வி, அது சம்பந்தமான நிரந்தரமான ஒரு வருமானத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும்.
எங்களை அண்ணனை தந்தா காணுமே, எங்களுக்கு ஒரு தருமே வேணாம். எங்களுக்கு எங்களோட சகோதரம் வேணும். எங்களது நான் பதற மாதிரி எத்தனையோ அம்மா அப்பா சகோதரங்கள் எல்லாம் பதறுது. எங்களோட சகோதரத்தை எடுத்து தாங்க தயவு செய்து.
எங்கள் மகன் ஒரு ஆள் இது காணாமல் போனது எல்லாம் தேடி செஞ்சு எனக்கு இயலாத அலைஞ்சு கடைசியில் நானும் நோய் வாய்ப்பட்டு வேண்டியிருக்கேன். என்ன அவரையும் இழந்துட்டேன்.
ஒரே ஒரு மகன் எங்களுக்கு வயது வைத்து எங்களை மகனை எடுத்து தாங்க. நாங்கள் தேடாத இடமும் இல்லை. ராணுவம் தான் இந்த பிள்ளைய வச்சிருக்குது, எங்களுக்கு எடுத்து தாங்க.
உதவியும் இல்லை எனக்கு. நான் இன்றைக்கு எனக்கு சமித்தியாலே எதாலையும் எனக்கு ஒரு உதவியும் இல்லாமல் நான் இப்படி சரியான கஷ்டம். எனக்கு எங்களை உயிர் வேணும், எங்களை புள்ள 3 பேர் எனக்கு வேணும்.
அதனை அடுத்து தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை ஆர்ப்பாட்டக்காரர்கள் மூதூர் பிரதேச செயலாளரிடம் கையளித்தனர். பிரதேச செயலாளரினால் வழங்கப்பட்ட வாக்குறுதியை அடுத்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.